என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவை நிகரித்து விடாதே. என் குழந்தையே, உன் அம்மா இன்று உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதையும் சற்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பிரச்சனைகளுக்கும் இன்று இந்த அம்மா ஒரு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை நிச்சயமாக நீ இழக்க வேண்டிய நிலை எப்போது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இந்த நிலையில் என் பிள்ளை இருந்து அவரை இழக்காமல் நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு இந்த அம்மாவின் வார்த்தைகளை இன்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். வராகி அம்மா சொல்வதை கேட்டு உடனடியாக இந்த உறவை நீ மீட்டெடுத்து விடு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல சோதனைகளுக்கும் என்றும் உன்னால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த கஷ்டங்களில் இருந்து மீண்டு வர முடியாமல் என் பிள்ளை இருக்கும்போது மேலும் மேலும் பல தடங்கல்களும் துன்பங்களும் மற்றவர்களால் வரும்போது என்னவென்று என் பிள்ளை சற்று நீ கவனிக்கத்தான் வேண்டுமல்லவா? என்ன நடக்கிறது என்பதையும் நிச்சயமாக இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஒரு உறவு, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு பிரிந்து செல்ல வேண்டிய நிலை எதனால் ஏற்பட்டது என்பதையும் சற்று நீ சிந்தித்து பார்த்தாயா? இந்த அம்மா நான் சொல்வதை நீ சற்று என்னவென்று கேட்டாய், நிச்சயமாக அதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை பலவிதமான பிரச்சனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகள் எல்லாம் வாய்விட்டு சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு துன்பங்களை நீ அனுபவித்திருக்கின்றாய். மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் பல இன்னல்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை இழந்து விடாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிகளில் சற்றென்று என் பிள்ளை இல்லை உனக்கான நம்பிக்கையை நீ கைவிட்டு விடாமல் இந்த வராகி அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். என்னவென்று கேள். உனக்கு தீமைகள் நடந்தாலும் சரி, உன்னை விட்டு யார் பிரிவது சென்றாலும் சரி, அதிலிருந்து உன்னை வாழ்க்கையில் நீ விரும்பியதை நான் நிச்சயமாக மீட்டெடுத்து கொடுப்பேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் என்றும் இவை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ எல்லாம் பாரத்தையும் என் மீது போட்டுவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதை நீ சரியாக செய்துவிட முயற்சிகள் செய்துவிட்டாலே போதும். உன்னோடு நான் இருந்து அத்தனை விஷயங்களையும் மாற்றங்களையும் உனக்கு விரைவாக கொடுப்பேன் என்பதையும் ஒரு மாற்று கருத்து மறந்து விடாதே. எதிர்பாராத சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத பல பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அம்மாவை தேடி வருகின்ற என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா எப்போதும் உன்னை சுற்றி நடக்கின்ற பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்திருக்கிறேன். வேண்டுமென்றே உன்னை சுற்றி பல சோதனைகளில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியும் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த தருணத்தில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கவனிக்க வேண்டும். நிச்சயமாக அதனை என்னவென்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையிலிருந்து நீ எப்படியாவது மீண்டு வர வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொண்டு தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும்போது இந்த வராகி அம்மா எந்த ஒரு உறவையும் உன்னை விட்டு மற்றவர்களை பிரிந்து செல்ல அனுமதிக்க மாட்டேன். ஆனால் அதை விட்டு அவர்கள் செல்வதற்கு நீ அனுமதி கொடுத்தாயானால் அதன் பிறகு நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அப்படி எந்த உறவையும் உன்னை விட்டு செல்ல போகிறது? செல்வதற்கு காரணம் என்ன? அவை எங்கே செல்ல போகிறார்கள் என்பதையும் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே நம்முடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர் இன்னொரு இடத்தில் தேடி செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு காரணம் இருக்கின்றது. உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவை பிரிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்றால் அது எதை வைத்து பிரிகிறார்கள் என்பதையும் நீ உணர வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை எப்போதும் உனக்கு நிச்சயமாக தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் எப்போதும் உனக்கு புரிந்திருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? அன்பு என்ற ஒன்று இந்த வாழ்க்கையை நிச்சயமாக ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அந்த அன்பை காண்பித்து காண்பித்து ஒருவர் இன்னொருவரை தன்னுடைய வழிக்கு நிச்சயமாக கொண்டு வந்த முடியும் என்பதையும், அப்படியானால் அன்பினால் உன்னுடைய உறவை கட்டி போட நிச்சயமாக நினைக்கின்றார்கள். உன்னுடைய உறவும் இந்த அன்பினால் அவர்களுடைய பக்கம் செல்ல நினைக்கின்றது. துணிந்து விட்டார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் எதிர்பார்க்கின்ற அளவு உன் இல்லத்தில் கிடைக்கவில்லை. எல்லோருக்கும் அவரவர் வேலைகளை கவனிப்பதற்கும் அவரவர்க்கான விஷயங்களை பெறுவதுமே நேரம் சரியாக இருக்கின்றது.
அவர்கள் நினைத்த விஷயங்களை பெற்றுக்கொள்ள அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர நம்மோடு இருக்கின்றவரின் மனநிலை எப்படி இருக்கிறது, எப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த விஷயங்கள் எல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் யாரும் சிந்திப்பது கிடையாது. எப்போதும் இந்த விஷயங்களை பற்றி நீ யோசிக்கின்றாயோ? ஏன் உன்னுடைய நிலையிலிருந்தே நீ சற்று சிந்தித்து பார். உன்னுடைய இந்த அன்பு கிடைத்திருக்கிறதா இல்லையா என்று நீ பக்குவம் அடைந்தால்தான் இது உனக்கு பெரிதாக தோன்றவில்லை. தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கவில்லை என்றாலும் அதுவெல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றவில்லை. அதையெல்லாம் ஒருபோதும் என் குழந்தை நீ பெரிதாக யோசித்தது கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கையில் எதற்கும் எந்த விஷயத்திற்கும் அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நான் எதிர்பார்ப்பு அதிகமாக புரிந்து கொண்டால் நமக்கு ஏமாற்றங்கள் தான் அதிகமாக மிஞ்சும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த உறவு உன் அனுபவத்தை இது நாள் வரையிலும் பெறவில்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள் எல்லோரும் கண்மூடித்தனமாக நம்பிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால்தான் இந்த உறவு உன்னை விட்டு செல்வதற்கு அனுமதி கொடுக்காமல் நீ அவரை நீ தக்க சமயத்தில் வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நிச்சயமாக எந்த ஒரு விஷயம் இல்லை என்று அவர்களை தேடி செல்ல நினைத்தார்களோ அந்த விஷயத்தை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த அன்பை அவர்களுக்கு நிச்சயமாக மன நிறைவோடு கொடுக்க வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக இந்த வாழ்க்கையில் நாம் நம்மோடு இருக்கின்ற உறவுகளை எல்லாம் இழந்து விடுகிறோம். ஒரு நொடினார் நாம் திரும்பி வருவதற்குள்ளாக மற்றவர்கள் இவர்களை தன் வசமாக மாற்றி விடுகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற உன்னுடைய உறவு, நீ எதிர்பார்க்கின்ற இந்த உறவை நீ இழந்து விடாமல் நிச்சயமாக இவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து உன் வசமாகி விட வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய உடன் பிறந்த உறவு. இவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? இன்னொருவர் தன்னிடத்தில் பாசமாக பேசிவிட்டார்கள் என்றால், இவர்களின் மீது அக்கறையோடு நடந்து கொண்டார்கள் என்றால் அதனை உடனடியாக ஏற்றுக்கொள்வார்கள். அதையும் மட்டும் செய்கிறார்கள் என்று என் குழந்தை இவர்களை இன்னும் பல விஷயங்களை மட்டும் செய்கிறார்கள். இவர்களை யார் தன் வசமாக்க நினைக்கிறார்களோ அவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் தவறான விஷயங்களை இவர்களுக்கு நிச்சயமாக போதித்திருக்கிறார்கள். தவறான வார்த்தைகளை இவர்களுக்கு சொல்லி கொடுத்து இவர்களின் மனநிலையை நிச்சயமாக மாற்றுகிறார்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் கடைசியில் உனக்கான நன்மைகள் நிச்சயமாக நடக்கும் என்பதை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நான் பயணம் செய்கின்ற இந்த நேரத்தில் இந்த தருணம் வேண்டுமென்றே உன்னுடைய கவனத்தை சீர்குலைக்கத்தான் இவர்கள் இதுபோன்று உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவை இவர்கள் உன்னிடத்திலிருந்து பிரிக்க நினைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீ எந்த வெற்றியை எதிர்நோக்கியும் உன்னால் பயணம் செய்துவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, இவர்கள் வேண்டுமென்று இந்த சோதனைகளை உனக்கு சொல்ல நினைக்கிறார்கள். சரியான விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டி இருக்கும்போது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரில் ஒற்றுமை சீர்குலைந்து விட்டோமானால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் அல்லவா? குடும்பத்தில் வேதனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் அல்லவா? என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ எப்போதும் யோசித்து கொண்டிருப்பாய். உன்னுடைய கவனம் முழுக்க சிதைத்துவிடும். எந்த ஒரு செயலையும் அடுத்த நொடி எடுத்து வைக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருப்பாய் என்பதற்காக தான் இவர்கள் வேண்டுமென்றே நீ இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் மற்றவர்கள் எப்படியெல்லாம் சிந்தித்தார்கள் என்று யோசித்து பார்த்தாயா? எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சி செய்கிறார்கள் என்று நீ நினைத்து பார்த்தாயா? இப்படியெல்லாம் ஒருபோதும் நீ யோசித்திருக்க மாட்டாய். மற்றவர்கள் உன் குடும்பத்தை பிரிக்க இது போன்ற விஷயங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார்கள் என்று அன்பு என்று வார்த்தைகளை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தை இவர்கள் நிலை கொலைய செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்றால் அதனை சற்றென்று என்னவென்று உற்று நோக்கி பார்க்கத்தான் வேண்டும். இனிமேல் எந்த நேரத்திலும் இவையெல்லாம் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இவரை நிச்சயமாக நீ தடுத்து நிறுத்த வேண்டும்.
அதற்கு அவர்களை பற்றிய சில உண்மைகளை இங்கு இவர் உனக்கு புரிய வைக்க வேண்டும். இவர் முகம் வெட்ட வெளிச்சமாகவும் எத்தனை பெரிய தவறுகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் அன்பு என்ற பெயரில் அடுத்தவர் ஏமாற்றுவதற்கு இங்கு நிறைய பேருக்கு வேலையாகி விட்டது. எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை மறந்து விடாதே. இது போன்று எல்லாம் நீ தெரிந்து கொள்வாயானால் அதனால் தான் இந்த சூழ்நிலைகளை உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள். உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இப்போது இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ தயாராக இருந்து இந்த அம்மா உன்னோடு எப்போதும் எப்பேற்பட்ட சூழ்நிலையை உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா சொன்ன வார்த்தைக்குள் இருக்கின்ற உண்மைகளையும் நீ எப்படி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உறவை காப்பாற்றப் போகிறாய் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டிருப்பாய். என்றும் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களை மற்றவரின் முன்னிலையில் விட்டுவிடக்கூடாது. இந்த எண்ணம் மட்டும் எல்லோருக்கும் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு இருந்து கொண்டே இருக்கும்.